குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விஸ்வாச வருடம் ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த செவ்வாய் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவதனால மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மேஷராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவரும் செவ்வாய். அதே போல மேஷராசிக்காரர்களுக்கு தற்போது பாருங்க, ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் பாருங்க, ஏழரை சனியாக உங்களுடைய தலையில அமர்ந்திருக்கிறார் சனி பகவான். ராகு கேதுக்கெல்லாம் பாருங்க, மேஷராசிக்காரர்களுக்கு ராகு வந்து ஒரு லாபஸ்தானத்துல நல்ல வலுவான நிலையில் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் ராகு வந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அது மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பு. அதே போல கேது பகவான் ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் வந்து ஜூலை ஒரு இருபத்தி எட்டாம் தேதி வரையும் பாருங்க ஐந்தாம் இடத்துல இருப்பார். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். கோச்சாரத்தில் செவ்வாய் வந்து ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் சஞ்சாரம் செய்யும்போது வாழ்க்கையில உயர்வான நிலைகளை கொடுப்பார். அதாவது வெற்றி மேல் வெற்றி கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். ஏன்னா இயற்கை பாவரான செவ்வாய்க்கு ஆறாம் இடம் சிறப்பு. பொதுவாக இயற்கை பாவக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் என்னைக்கும் யோகத்தை கொடுப்பார்கள். அப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போவது அந்த நாற்பத்தைந்து நாட்களும் வாழ்க்கையில் உயர்வான நாட்கள் அப்படின்னு சொல்லலாங்க மேஷராசிக்காரர்களுக்கு. பொதுவாக செவ்வாய் பகவானை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா பாருங்க, இரத்த காரகன், நம்முடைய உடம்பில் இரத்த காரகன் செவ்வாய். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றாலே பாருங்க நல்ல இரத்த ஓட்டங்கிறது இருக்கும், ரத்தத்தில் தூய்மை இருக்கும். அப்போ நல்ல சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பாருங்க பலம் பெற்றிருப்பது, செவ்வாய் வந்து சுபர் பார்வை சுபர் சேர்க்கை பெற்றிருப்பது அவசியம். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போகாமல் இருந்தாலே பாருங்க அது நீண்ட ஆயுள் ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உடம்புல ரத்தம் தான் ரொம்ப முக்கியமானது. அந்த ரத்தத்துக்கு காரகன் செவ்வாய்.
அதே போல் அதிகாரத்திற்கு காரகன் பாருங்க செவ்வாய் பகவான். ஒருவர் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்குது, அவர் வந்து அவர் ராசிக்கு அதிபதியோட செவ்வாய் இருக்கிறாரு, இல்லைன்னா அவர் ராசி செவ்வாய் பார்க்குது, இல்லைன்னா ராசிக்குள்ளே செவ்வாய் இருக்குது அப்படின்னு அர்த்தங்க, இல்லைன்னா லக்னத்தில் செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாயினுடைய துணை ஒருவருக்கு அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே போல் யூனிஃபார்ம் சார்ந்த துறைக்கு காரகனும் பாருங்க செவ்வாய் தான். சிவப்பு நிற பொருள்களுக்கு காரகன் செவ்வாய் தான். விளையாட்டுக்கு காரகன் செவ்வாய் தான். கரண்டுக்கு காரகன் பாருங்க செவ்வாய் தான். அப்போ ஒருவர் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கணும், ரொம்ப வீர தீரத்தோடு இருக்கணும் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கணுங்க. முக்கியமாக தைரியம் ஒருத்தருக்கு வேணும் அப்படின்னா ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்தால் தான் ஒரு மனிதர் வந்து நல்ல தைரியமாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அந்த செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் ஐந்தாம் இடத்தில் இருப்பார். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் பாருங்க ஆறாம் இடத்துல வலுவாக அமர இருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் செவ்வாய்க்கு ஆறாம் இடம் ஒரு வலுவான இடம். இந்த உபசய ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது பாருங்க மூணு ஆறு பத்து பதினொன்று அந்த இடத்துல பாருங்க இப்போ ஆறாம் இடத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்திருக்கிறார். மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள். எப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள். இந்த நாட்களில் பாருங்க உங்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்க உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை கொடுக்க இருக்கிறார். அப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி தனக்கே பலமான ஒரு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது தான். இந்த ஆறாம் இடத்துல செவ்வாய் சஞ்சாரம் செய்யக்கூடிய அந்த நாற்பத்தைந்து நாட்களும் பாருங்க வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் சென்று படிக்கக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு திடீர்னு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். முக்கியமாக ஆறாம் இடம் உத்தியோகத்தை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடம் ஆறாம் இடம் தான். ஒருவருக்கு உத்தியோகத்தை உத்தியோகத்தில் எந்த அளவுக்கு அவர் வந்து சிறப்பு பெற்று இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறது ஆறாம் இடம் தாங்க. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியே ஆறாம் இடத்துல ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு அமர்வது உங்களுக்கு புது உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் கடன் தொல்லையால் அவதிப்பட்டவர்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். எதிரிகள் தொல்லை வந்து சுத்தமாக மறையும். அதாவது எதிரிகள் தலைதெறிக்க விடுவாங்க. அதே போல் சுலப கடன் கிடைக்கும். பேங்கில் ஏதாவது லோன் கிடைந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
அதே போல் வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு புது வேலை கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம். அதே போல் பூமி சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தேடி வரும். செவ்வாய் ஆறாம் இடத்துல அமர்ந்தாலும் தனது எட்டாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கும். நல்ல சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப குயிக்காக முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள். இந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் பாருங்க, செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல கேதுவோடு இருப்பார். இந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் மேஷராசிக்காரர்கள். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் பாருங்கள், நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் அந்த முயற்சி பாருங்கள் ஏதாவது தாமதப்படும், இல்லைன்னா ஏமாற்றம் நடக்கும் உங்களுக்கு. அதுபோல் கை காலில் அடிபடும், வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போகணும். அதே போல் வெடிப்பொருள்களால் உங்களுக்கு பாதிப்புகள் வரும். அதே போல் ஒரு சிலருக்கு பாருங்கள், எங்கே போனாலும் பாருங்கள் ஏமாற்றங்கள் வரும். முக்கியமாக உங்கள் ராசிக்கு அதிபதி ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் கேதுவோடு இருக்கிறார். அப்போ உடம்புல வந்து விஷச்சுரங்கள் ஏதாவது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உடம்புல தீக்காயங்கள் படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் உங்கள் இஷ்டத்துக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள் பாருங்கள் தவறாக போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் மேஷராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் நிறைய பேருக்கு பாருங்கள், நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்காது. எங்கே போனாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் தடை, எங்கே போனாலும் தாமதம், உங்கள் மேலே ஏதாவது வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் யாருக்கும் ஜாயிண்ட் போடாதீங்க ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும். அதே போல் அடுத்தவங்க விஷயத்தை தலையிடக்கூடாது. புது கடன் வருவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும். அப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியை தாண்டிட்டீங்கன்னா பாருங்கள், மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாட்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி தெளிவாக போய் ஆறாம் இடத்துல அமர்ந்துருவார். அப்போ ஆறாம் இடத்துல அமர்ந்து செவ்வாய்க்கு கேந்திரத்தில் பாருங்கள் சனியும் குருவும் இருப்பாங்க. அந்த செவ்வாய்க்கு சனியினுடைய பார்வை, லாபாதிபதி பார்வையும் விழுங்க. அப்போ உங்களுடைய ஆசைகள் எல்லாம் பூர்த்தியாகும். எப்போ பூர்த்தியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறுங்க. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயை லாபாதிபதி சனி பகவான் பார்வையிட இருக்கிறார். அப்போ புது வேலை கிடைக்கும். ஏன்னா மேஷராசிக்காரர்களுக்கு சனி பத்தாம் அதிபதி, மேலும் லாபாதிபதி. இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்குங்க மேஷராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு. ஆசைகள் பூர்த்தியாகும். அதே போல் சொத்து வகையில் அதிர்ஷ்டம், அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். இப்படி பாருங்கள், நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். ஆனால் மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பார்வை வந்து பாருங்க ஒன்பதாம் இடத்துக்கு விழும், சனியினுடைய பார்வையும் ஒன்பதாம் இடத்துக்கு விழும். அப்போ தகப்பனார் ஆரோக்கியத்தில் தான் கவனம் செலுத்தணுங்க மேஷராசிக்காரர்கள். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு பாருங்க தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் விழிப்பாக போகணும். இந்த ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் சனி பார்க்கறதுனால ஒரு வண்டி வாகனத்தில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா மிதமான வேகத்தில் போகணும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் நல்ல வசதி வாய்ப்புகள் பெருகும், உங்களுடைய திறமைகள் பளிச்சிடும், அதே போல் நினைத்தது நிறைவேறும், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், சொந்த தொழிலில் வளர்ச்சி, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஆரோக்கியம், வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு, இதெல்லாம் கிடைக்குங்க. ஆனால் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் மன அழுத்தம்லாம் இருக்கும், உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு தெளிவு கிடைச்சிரும். உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு, தடை தாமதங்கள் பிரச்சனைகள் வழக்குகள் எல்லாம் தீர்ந்து பாருங்கள் ஒரு சிறப்பாக உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லாங்க மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. ஒரு தெளிவு இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தெட்டு தேதிக்கு பிறகு. அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு மேஷராசிக்காரர்களுக்கு. அப்போ மேஷராசிக்காரர்கள் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு செய்வது நல்லதுங்க. நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும், இல்லை எந்த ஒரு புது முயற்சியில் இறங்கினாலும், இல்லை யாரையாவது போய் பார்க்கணும், ஒரு அதிகாரியை போய் பார்க்கணும், இல்லைன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா கூட ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்கள், நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம், அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேஷராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.